கருணாநிதி வாழ்கவே.
குமாரண்ணா, சால் அந்த பையில இருக்கு அண்ணா. பையில இப்ப வண்டியில கோத்து கிடக்கு, வண்டியில கோத்து கிடக்கு பாருங்க, ரைட் சைடு. குமாரண்ணா.
எத்தனை சிங்கிள் போகுது?
அண்ணா, நான் இப்ப எதுவுமே சொல்லலை. நீங்க சொல்லாம வந்துக்கிட்டு கொண்டாந்து வச்சுட்டு தூக்கி அங்கிட்டு போய் இதுல கொண்டே போடு. ஏய், அப்படி இந்த பைக் அங்கிட்டு பின்னாடி தூக்கி போயா.
ஏய் பங்குராஜ்ண்ணே.
இதுவரையிலும் யாரிலும் குற்றம் சொல்கின்ற அளவிற்கு நடக்கவில்லை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருந்த வேண்டாம். நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருந்துகிறோம். எனவே இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளிலே நீங்கள் என்ன உணர்வு என்பது வேறு, உணர்ச்சி என்பது வேறு. அந்த உணர்ச்சியினுடைய உந்துதல் தான் தான் அதை வைத்திருக்கிறார்கள். உணர்வோடு இருக்கின்றவர்கள் நாங்கள், உணர்ச்சி வசப்பட்ட தொண்டர்கள் செய்துவிட்டது. ஆகையினால் நீங்கள் செய்த இந்த நல்ல காரியத்திற்கு பாராட்டுகிறோம். அடுத்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம்.
அதிகாரிகள் முடிவெடுத்தாலும் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறை அமைச்சருடைய ஒப்புதல் வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டு தினங்களுக்கு முன்பாக நமது போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டைக்கு வந்த பொழுது அவர்களிடத்திலே ஒப்புதலை பெற்று இன்றைக்கு இந்த பேருந்து இயக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு நமது தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சி நிர்வாகத்தில் பல்வேறு திட்டங்கள், பல்வேறு சாதனைகள் தொடர்ந்து அடித்தட்டு மக்களுக்காக.